அருட்பெரும் ஜோதி. வட்டி பிரச்சனையால உங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கா? கடன் அடைக்கிறதுக்கு வட்டி கட்டுறோம், வட்டி அடைக்கிறதுக்கு கடன் வாங்குறோம், அதுக்கு ஒரு வட்டி வருதுங்க குருஜி. இந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை பாருங்க. இது ஒரு சூட்சமமான பஞ்சாங்க நாள். இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய நேரத்துல வட்டியை நீங்க திருப்பி கொடுத்தாலோ அல்லது இவ்வளவு கடன் அடையணும் அப்படின்னு வட்டியை நீங்க அடைச்சாலோ உங்களுக்கு கடன் சரியாகும். 100% நிரூபிக்கப்பட்டது. நான் இதை சொல்லித்தந்து மாதம் மாதம் பல நபர்களுக்கு பிரச்சனை சரியாகுது. அவங்க எனக்கு பதிவு செய்யும் போது நான் உறுதியாகி இதை தொடர்ந்து பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். இந்த ஜூலை மாதம் ஆணியும் ஆடியும் கலந்து வரக்கூடிய மாதத்துல மொத்தம் 2 நாள் வருகிறது கரிநாள். அந்த 2 நாள்ல நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்க செஞ்சு வட்டியை திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வட்டி பிரச்சனை தீரும், படிப்படியாக கடனும் தீரும். தீரும்னு நினைக்கிறீங்களா? நோட் பண்ணிக்கங்க. சரியாக வளர்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை கரிநாள் 18/7/2025 7:30 9 மணி. ஆக்சுவலாக அந்த நாள் வந்து மைத்திர முகூர்த்தமும் கூட. ஸோ கடன் அடையணும்னு ஒரு வேண்டுதல் பண்ணிடுங்க, வட்டி அடையணும்னு தனியாக ஒரு வேண்டுதல் பண்ணுங்க. அதற்கு என்ன பண்ணணுங்க? வட்டி கொடுக்கணும்னு நினைக்கிற அக்கௌண்ட்டை நபரை நினச்சிக்கோங்க. ஒரு பணத்தால் கையில் எடுத்து வையுங்க. 4 புறமும் ஒரிஜினல் புணுகு தடவுங்க. கையில் வச்சுக்கிட்டு என் வட்டி தீர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனைக்குங்க. எனக்கு நிறையா பணவரவு வருது, கடன் இல்லா வட்டி இல்லா வாழ்வை நான் வாழ்கின்றேன். நான் செய்யும் தொழில் வேலையின் மூலமாக ஒவ்வொரு தினமும் அனுதினமும் என்னை நோக்கி செல்வம் வந்து கொண்டே இருக்கின்றது என்கின்ற பிரார்த்தனையை பண்ணிட்டு அந்த பணத்தால கையில வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் வசி வசி என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். இதையே 51 முறை செஞ்சுட்டு அந்த பணத்தால வட்டிக்கு திருப்பி கொடுத்துருங்க. நேரடியாக அந்த பணத்தால கொடுக்க முடியாட்டி அதை வச்சுட்டு அக்கௌண்ட்ல அந்த நேரத்துல ஒரு 50 100 திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க. அப்படி நீங்க பண்ணி விடும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு தகவல் போகும். இந்த நாள்ல இந்த நேரத்துல எனக்கு வட்டி தீரணும்னு நான் மனசார நினைக்கிறேன், அதற்கு நான் எந்த விதத்திலையும் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்க, எனக்கு இந்த பிரபஞ்சம் வாய்ப்பை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள், வாய்ப்பை தரும். ஸோ இதை செஞ்சுட்டு கண்டிப்பாக அந்த நாளில் நீங்க ஒரு ஏழை எளியவர்களுக்கோ உடல் ஊனமுற்றோர் ஒரு 5 பேர்த்துக்கு காசோ உணவோ கொடுத்துருங்க. மறக்காம இதை செய்யணும், செஞ்சிருங்க. ரெண்டாவது நாள் சரியாக 26/7/2025 9 மணியிலிருந்து இல்லை 6 மணியிலிருந்து 7:30 காலை. 26/7/2025 6 மணியிலிருந்து 7 மணி அந்த நாளில் அந்த நேரத்தில் நீங்கள் இதையை செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? மீண்டும் ஒரு பணத்தால் கையில் எடுத்து வச்சுக்கணும். கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அதுவும் அந்த டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சரியாக அந்த நாள் வந்து திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. ஸோ அதில் நீங்கள் ஒரு பணத்தால் கையில் எடுத்து வச்சு 4 புறமும் புனுகு தடவி கையில் வச்சுட்டு, எனக்கு இந்த பிரபஞ்சம் நிறைய பணவரவு தர வேண்டும், கடன் வட்டி எனக்கு தீர வேண்டும், நான் அதற்காக உழைக்கிறதுக்கு எந்த விதத்திலையும் தயாராக இருக்கின்றேன், ஒவ்வொரு வாய்ப்புகளையும் முழுமையாக உழைத்து நான் செல்வத்தை பெருக்குவேன் என்று வேண்டி அந்த பணத்தால் 4 புறமும் புனுகு தடவதை வச்சுட்டு யாருக்கு பணத்தை திருப்பி அனுப்பணுமோ அவங்களுக்கு ஒரு வட்டி தொகையை அப்போ அனுப்பிடுங்க. அது 1 ரூபியாகவும் இருக்கலாம், 1000 ரூபாவும் இருக்கலாம். அப்போ அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு அதே நாளில் ஒரு 5 பேர்த்துக்கு உங்களால் ஆன ஏதோ ஒரு உதவியை செய்யுங்கள். இதை யார் ஒருவர் இந்த மாதத்தில் 26ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி செய்கிறாங்களோ அடுத்த ஆகஸ்ட் பிறக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு இதில் ஒரு துளியாவது தீர்வுகள் கிடைக்கும். அந்த தீர்வுகள் கிடைக்க நீங்கள் இந்த சக்தி மிக்க பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாய் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பெரிய சூழல்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டும் என குபேரபீடத்து குபேரரை நான் மனதார வேண்டிக் கொள்கின்றேன். கடன் பிரச்சனை, வட்டி பிரச்சனை, பணப்பிரச்சனை, தொழில் தடை, முன்னேற்றம் இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு, அழுதுட்டு இருக்கிறத விட்டுட்டு அதை சரி செய்யறதுக்கு இந்த மாதிரி பரிகாரத்தை செய்யுங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் என்னை வந்து சந்திங்க, அல்லது நம்மளோட பயிற்சி வகுப்புக்கு வாங்க. அதில் என்னங்க சொல்லித் தருவோம்? ஒரு தனி ஒரு மனிதன் என்ன தினம் தினமும் செஞ்சால் வாழ்க்கையில முன்னேற முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லித் தருவோம். அதை கடைபிடிச்சிங்கன்னா என் பயிற்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு 3 மாதத்துல முன்னேற்றம் கிடைச்சே தீரும். உங்களுக்கும் ஒரு புது வாழ்க்கை தொடங்கணும், முன்னேற்றம் கிடைக்கணும், ஜெயிக்கணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வ செழிப்புகளும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. வரும் ஜூலை 10ஆம் தேதி அற்புதமான குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் குரு பூஜையும் கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த அற்புதமான நிகழ்வில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. குரு பிரசாதத்தை உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.